கல்யாண வீட்டில் மணவரை பொண்ணு வீட்டில் போடுவாங்களா, மாப்பிள்ளை வீட்டில் போடுவாங்களா? கல்யா நிறைய இப்போ கல்யாணம் மண்டபத்தில் நடக்குது, அது வேற. ஆனால் மணவரை அந்த காலத்தில் பொண்ணு வீட்டில் தான் மணவரை போடுவாங்க. மண்டபத்தில் கல்யாணம் நடந்தால் கூட அந்த மண்டபத்தை ஏற்பாடு பண்ணது பொண்ணு வீட்டுக்காரங்க. ஏன் மாப்பிள்ளை ஆம்பளை சிங்கம் தானே, மாப்பிள்ளை வீட்டில் மணவரையை போட்டு பொண்ணு போய் தாலி கட்டலாம? நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப விவரமாக சில விஷயங்களை வச்சாங்க. கல்யாண வீட்டில் மணவரை பொண்ணு வீட்டில் ஏன் போட்டாங்கன்னா, அந்த மணவரையில் அங்கே நடக்கக்கூடிய கல்யாணத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. சண்டைக்காரன் பார்ப்பான், பச்சைக்காரன் பார்ப்பான், சொக்காரன் பார்ப்பான், வேண்டாதவன் வேண்டியவன் எல்லாரும் அந்த கல்யாணத்தை பார்ப்பாங்க. ஆனால் மகன் தாலி கட்டுற அந்த கல்யாணத்தை, அந்த முகூர்த்தத்தை பெத்த தாய் பார்க்கக்கூடாது. பெத்த தாய் மகன் தாலி கட்டுறதை பார்க்கக்கூடாது. எந்த தொப்புள் கொடியை அறுத்து போட்டு அந்த மகன் வந்தானோ அவன் இன்னொருத்திக்கு கழுத்தில் தாலி கயிறு கட்ட போகிறான், அதை பெத்த தாய் பார்க்கக்கூடாது. அது பார்க்கறது பெரிய அமங்கலமா. ஏன் அமங்கலமானா வேற ஒன்றும் இல்லை, தாலி கட்டக்கூடிய நேரம் ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறான்னு வைங்க, அப்போ தாய் சிந்திப்பாளாம், யோசிப்பாளாம். நேற்று வரைக்கும் என் மகன் எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மான்னு அம்மாவை கூப்பிட்டான். எம்மா சாப்பாடு போடு, எம்மா டீ போடுதா, எம்மா நான் கோயிலுக்கு போகணும், பைசா இருந்தா தா, பணம் இருந்தா தா, காசு கொடு, எல்லாம் அம்மா அம்மான்னு அம்மாவை கேட்டவன் என்னைக்கு ஒரு பொண்ணை கட்டானோ அதுக்கப்புறம் அம்மாவை மறந்துடுவான்னு இல்லை. அதுக்கப்புறம் அவன் யாரை தான் கூப்பிடுவான்? என் மயிலு காசு போடுதா, மயிலு காசு இருந்தா கொடு, மயிலு ட்ரெஸ் எடுத்தா, எதுக்கு எடுத்தாலும் மயிலு மயிலுன்னு பொஞ்சாதியை கூப்பிடுவான். அவன் வேற, அவன் கூ அப்படி தான் கூப்பிட்டாகணும். அப்போ இப்போ தாலி கட்டுறாங்கன்னு வைங்க, அவன் இன்னொருத்தி கழுத்தில் தாலி கட்ட போகிறான். அதை பற்ற தாய் பார்க்குறான்னா அந்த சீன், அந்த காட்சி என்ன இருந்தாலும் அவள் எவ்வளவு பெரிய பக்குவம் கொண்டவளா, தியாக மனப்பான்மை இருந்தாலும் சரி, ஒரு பெற்ற தாய்க்கு அவ உண்மையிலேயே தாயா, ஒரு உண்மையான தாயாக இருந்தான்னா தன்னுடைய மகன் இன்னொரு கழுத்து தாலி கட்டக்கூடிய நேரத்தில் அவள் அழுதா. ஏன்னா அந்த தாலி கட்டுற காட்சியை பார்த்தோன்னே அவளுக்கு ஐயோ நம்ம அம்மா பாசம் தள்ளி போயிடுமோங்கிற ஒரு ஏக்கம் வர அழுதுருவான். அப்போ ஒரு மங்களகரமான கல்யாண வீட்டில் ஒரு அம்மா தாய்காரி அழுதுடக்கூடாதே, கண்ணீர் வடிச்சிடக்கூடாது, அது அமங்கலங்கிறாக்காக தான் அம்மாவை பார்க்க கூடாது. அதனால தான் மணவரையை பொண்ணு வீட்டில் போடுவாங்க. மணவரையை பொண்ணு வீட்டில் போட்டுக்கிட்டு அவளை அம்மா நீங்கள் வீட்டில் உட்காந்துடுங்க, நாங்கள் தாலி கட்டினா பொண்ணை கூப்பிட்டு வரேன், ம உன் மருமகளை கூப்பிட்டு வரேன்னு தான் கூப்பிட்டு வரணுமே தவிர அவள் வந்து பார்க்க முடியாது. அதனால தான் எல்லா கல்யாண வீடுகள்லையும் ஒரு பெத்த தாய் ஒரு வீட்டில் கண்ணீர் வடிச்சிட்டான்னா அது அமங்கலம். அப்படி ஆனால் ஒரு பெத்த தாய் கண்டிப்பாக மகனை நினச்சி கண்ணீர் வடிக்கத்தான் செய்வா. அதனால் அவளை அந்த கல்யாணத்தை பார்க்க விடக்கூடாதுன்னு விட்டாங்க. இப்போ நிறைய எல்லா தாய்மார்களும் வந்து கல்யாணத்தை பார்க்குறாங்க.
பா இப்போ பார்க்குறாங்க. ஆனால் அன்னைக்கு பார்க்கல, அன்னைக்கு அந்த மாமியார் கொடுமை இல்லை, இப்போ அப்படி இல்லை. அதனால் இந்த கல்யாண வாழ்க்கை எப்படிங்கிறத நாம தான் ஒரு முடிவு எடுக்கணும்.